ஓசூர் அரசனட்டி அருள்மிகு ஸ்ரீ ஊர் மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாமி தரிசனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசனட்டி பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஊர் மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் உள்ள ஊர் மாரியம்மன் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்புவாக அவதரித்து ஓசூர் பகுதி மக்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோவிலில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவில் ஆகம விதிகளின்படி புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் கட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த கோவிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி கோவிலில் கடந்த 24ஆம் தேதி புதன்கிழமை முதல் கோவிலில் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தன. தொடர்ந்து இன்று காலை முதல் கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றது. அதன் பின்னர் ஊர் மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று கோவிலில் கும்ப கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சியில் அரசனட்டி, மூக்கண்டப்பள்ளி, மத்தம் அக்ரஹாரம், சின்ன எலசகிரி, சிப்காட், ஜூஜுவாடி மற்றும் ஓசூர் பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள், பக்தர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். அப்போது அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை கோவில் கமிட்டி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
இது வந்து 24ஆம் தேதி ஆரம்பித்து முதல் நாள் பூஜை, கங்கை பூஜை, முதல் நாள் கங்கை பூஜை செய்தி முழு தாயினுடைய அருளோடு ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அப்புறம் மறுநாள் 25ஆம் தேதி நவசண்டி ஹோமம், நவசண்டி ஹோமம் பெரிய அது ஹோமம், நவசண்டி ஹோமம் அது பண்ணி முடித்தோம். அப்புறம் 26ஆம் தேதி இன்னைக்கு கோபுரத்துக்குள்ள கோபூஜை, அப்புறம் அது என்ன குதிரையா, அது குதிரை பூஜை, கோ பூஜை, எல்லா பூஜையும் பண்ணி மேலே கோபுரத்துக்கு தண்ணி ஊற்றி கீழே தீபாராதனை அம்மனுக்கு தீபாராதனை பண்ணி அலங்காரம் பண்ணி தீபாராதனை பண்ணி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அம்மன் வந்து இன்னைக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அன்னதானம் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. ஒரு சின்ன மன சங்கடம் இல்லாமல் ஆரம்பித்ததும் எங்களுக்கு தெரியல, இது முடிச்சதும் எங்களுக்கு தெரியல. இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இது இந்த சின்ன கோயிலாக இருக்கும்போது அதை பூஜை செஞ்சு அந்த பில்டிங்கில் வச்சோம். அப்போ இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 50 அடியில் ஒரு 5 இது ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது. இல்லை கோயில் கமிட்டியும் வந்து எல்லாரும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப சிறப்பாக பண்ணி ரொம்ப மக்கள் மத்தியில் ரொம்ப நல்ல பேர், ஒரு புதுவிதமான பேர் இந்த அரசனட்டி கிராமம் வந்து இப்போ எடுத்திருக்குது. இது அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணி இந்த அரசனட்டிக்கு ஒரு நல்ல பேரே வாங்கி கொடுக்குற அளவுக்கு இனிமேல் இருக்கிற ஊர் பொதுமக்களுக்கு அவங்களுக்கு ஒரு வேண்டுகோளை நாம் கோயில் கமிட்டி சார்பாக நாங்கள் வைக்கிறோம்.